அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தியே பங்காரு அடிகள் திருவடிகளே சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் நான்கு. ஓம் துன்பம் துடைக்கும் துணையே போற்றிவோம். பல காரணங்களால் மனிதர்கட்கு துன்பங்கள் வருகின்றன. சில துன்பங்களை நண்பர்களால் உறவினர்களால் தீர்த்து கொள்ள முடியும். பிராரப்த வினையால் வரும் துன்பங்களை நம்மை சார்ந்தவர்களால் துடைக்க முடியாது. அன்னை மனம் கனிந்தால் எத்தகைய துன்பத்தையும் துடைக்க முடியும். எனவே உலக மாந்தர்களை விட துன்பம் துடைக்கும் சக்தி இவளுக்கே அதிகம். அது கருதியே துன்பம் துடைக்கும் துணையாக இருப்பவளே உன்னை போற்றுகிறேன் என்று இம்மந்திரம் கூறுகிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் ஐந்து. ஓம் அரியணை மேலமர்ந்த ஆழ்வாய் போற்றிவோம். அரி என்பது இங்கே சிங்கத்தை குறிக்கும். அணை என்பது அவள் வீற்றுள்ள ஆசனத்தை குறிக்கும். சிம்ம வாகனத்தில் இருந்து ஆட்சி செய்பவள் என்பது இதன் பொருள். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் ஆறு. ஓம் ஞாலம் காக்கும் நாயகி போற்றிவோம். ஞாலம் என்றால் உலகம், அதாவது ஞாழுதல் என்றால் தொங்குதல். அண்டவெளியில் இந்த உலகம் ஆதாரமில்லாமல் தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த பூமியைப் போலவே பல கிரகங்களும் தொங்கியபடியே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. இவை ஒன்றுடன் ஒன்று மோதாதபடி ஒரு ஈர்ப்பு சக்தி மூலம் காத்து வருகிறாள் அன்னை. எனவே இந்த உலகை காக்கும் அவளது கருணைத்திறம் இங்கே போற்றப்படுகிறது. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணமம்மா.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள். ஓம் சக்தி.